வந்து நான் சொன்னதை ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறீங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட sunlight.
ஓகே.
ஸோ உங்கள் sunlight journey with vitamin D சொல்லுங்கள்.
மேம், ஆக்சுவலா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு நைன் தான் இருந்துச்சு.
விட்டமின் டி தானே?
ஆ விட்டமின் டி நைன் தான் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஃபோர்டீன்.
ஆமாம். ம்.
இப்போ வந்து நான் sunlight எனக்கு வந்து படணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன டைம் சிக்ஸ் டு நைன் வீடியோக்குள்ளே பண்ணணும், ஐ மீன் அந்த டைமிங்குள்ளே பண்ணணும்னு சொன்னதால் நான் வந்து தூக்கமாக இருந்தால் கூட போயிட்டு மேலே போயிட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக வந்துடுவேன் மேம்.
ம். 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 Very good, very good. ம்.
அந்த sunlight தூக்கத்தில் கூட நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் கூட நான் ரெஸ்ட் எடுப்பேன்.
தூக்கத்திலேயே நடந்துட்டு வந்துருவீங்க. ம்.
ஐ மீன் தூங்கி எழுந்தோடனே ஐயோ டைம் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு sunlight தான் நான் first.
sunlight ஆல்வேஸ் நான் சொல்லுவேன். இது நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கேன் ஜெயலட்சுமி, யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, sunlight போனால் ஸ்கின் டேன் ஆகிடும், ஸ்கின் Dark ஆகிடும்.
Okay. Okay. Okay.
அதே மாதிரி ஹா ஸ்கின்னை பற்றி தான் கன்சர்னாக இருப்பாங்க.
Okay.
But sunlight is not for the skin. Skin affect பண்ணாது.
Okay.
காலையில் எந்திரிச்சோனையும் நீங்கள் வந்து sunlight பார்க்குறது எவ்வளோ ரொம்ப நல்லதுன்னா, உங்கள் ஹார்மோன்ஸையே அது ஹீல் பண்ணும் உங்களுக்கு. நான் இப்போ நீங்களே ஒன்று சொன்னீங்க.
ஆமாம் மேம்.
ஆ.
ஆக்சுவலாக வந்து எனக்கு த்ரோட்லாம் அந்த ஒரு மாதிரி ஆ டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும்.
டிஸ்கம்ஃபோர்ட்.
அப்போ வந்து நான் வெயிலில் போயிட்டு வந்தால் அது வந்து இருக்காது எனக்கு.
ம். ம். ம்.
இன்னொன்று ஒயிட் பேச்சஸ்லாம் எனக்கு நிறைய இருந்துச்சு. இப்போ sunlight டில் போகிறதால அந்த ஒயிட் பேச்சஸ் எனக்கு வந்து வரதில்லை.
ம். வெரி குட். அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா sunlight போக போக அந்த ரேஸ் நம்ம மேலே படும்போது இந்த இன்ஃபெக்ஷன் வந்து என்ன நீங்கள் விட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் எடுத்தாலும் அது சரியாகாது.
ஓகே.
Nature has a power. So நீங்கள் அதை மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணுறீங்க. நீங்கள் கூட சொன்னீங்க அது கொஞ்சம் ஸ்கின் டேன் ஆகுதுன்னு.
ஆமாம் மேம்.
இப்போ நம்மளுக்கு முக்கியம் வந்து ஸ்கின்னா இல்லை ஹெல்த்தாங்கும் போது ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியும்.
ஆமாம், ஹெல்த்து தான். Okay.
நீங்கள் ஸ்கின்னை பற்றி கவலைப்படாதீங்க, அதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா இப்போ இருக்க டைமில் ஹாஃப் அன் ஹவர் போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸாக ரெடியூஸ் பண்ணிக்கோங்க.
Okay.
ஓகேவா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
Okay, okay ma'am.
தென் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் மாற்றம் வரும் ஜெயலட்சுமி. ஏன்னா உங்களோட Reports, உங்களோட பேட்டர்ன் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மிராக்குலஸ் ரிசல்ட்ஸ் தான் சொல்லுவேன்.
Okay ma'am.
Waiting for the blood reports. Next session பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கலாம்.
Okay ma'am. Okay ma'am.
But நீங்கள் இன்னமும் சில விஷயங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறதுல வந்து ஃபுட் அண்ட் டயட் இல்லாமல் கொஞ்சம் வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கணும்.
ஓகே. Okay.
அது பண்ணுறீங்களா?
இல்லை மேம், நைட்டு திருப்பியும் லன்ச் டின்னர் முடிச்சுட்டு திருப்பியும் வாக்கிங் போயிட்டு வருவேன்.
ம். ம்.
இன்னும் யோகா ஜாயின் பண்ணணும்.
பண்ணணும்.
ஆ.
ஏன்னா நேச்சரோட கன் கனெக்ட் ஆகும்போது எக்ஸசைஸ், ஒர்க் அவுட், யோகா இதெல்லாமே சேர்ந்து தான் ஒர்க் ஆகும்.
ஓகே.
நீங்கள் சொல்கிறது, நான் சொல்கிறது மெட்டிகுலஸாக ஃபாலோ பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
பட் இந்த sunlight டோட சேர்ந்து நீங்கள் இதுவும் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக ரிசல்ட்ஸ் இருக்கும்.
ஓகே. இப்போ டென் கே ஸ்டெப் பண்ணணுமா இல்லை யோகா ரெண்டுத்தில்?
இது ரெண்டில் எதுனாலும் உங்களுக்கு எது ஈஸியோ, உங்களுக்கு டைமிங் எது கம்ஃபர்டபுளோ, ஏதாவது ஒரு Physical activity பண்ணி ஆகணும்.
Okay. Okay, okay.
ஸோ இதோட சேர்ந்து பண்ணிக்கோங்க.
Okay ma'am.
நம்ம detox with nature with work out, இது மூணும் சேர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
Okay ma'am.
அது உங்களுக்கே டவுட் இல்லை.
Okay ma'am.
நீங்கள் வந்து யார் ரெஃபரன்ஸில் வந்தீங்க ஜெயலட்சுமி?
இன்ஸ்டாகிராமில் தான் மேம் வீடியோ போ oxiplus வீடியோவும்.
இன்ஸ்டாகிராம் பார்த்து வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம்.
யூஸ்வலி அந்த மாதிரி வரவங்க ரொம்ப கம்மி எனக்கு. அப்படி வந்தாலும் எனக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கணுங்கிறதுல நான் ரொம்ப காஷியஸாக இருப்பேன். so Social media பார்த்துட்டு ஒரு ஹோப்பில் தானே வந்திருப்பீங்க.
Okay, okay. ஆமாம் ma'am.
So with respect to social media, Oxyplus in one word என்ன சொல்லுவீங்க?
உமன்ஸ்க்கு நல்ல ட்ரீ உமன்ஸ்க்கு women's wellness சென்டர்னு சொல்லலாம் மேம். ஆக்சுவலாக உமன்ஸ் வந்தால் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்தேன்னா, என்ன ஏன்னா எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்கேன், என்ன நடக்கும்னு தெரியல.
ம். ம்.
நான் வந்து டைலமாவில் தான் வந்தேன்.
ம்.
பட் எனக்கு குட் ரிசல்ட் இங்கே.
ம். ம். ம்.
ஆமாம்.
So the trust is very good.
ஆமாம், ட்ரஸ்ட் பண்ணலாம்.
ம். ம்.
பிரியா மேமை ட்ரஸ்ட் பண்ணலாம் இங்கே வந்தால்.
அது எனக்கு தெரியும். நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணது இல்லாமல் நான் எவ்ரி டைம் உங்களை ஒரு சிஸ்டர் மாதிரி நான் பார்த்துப்பேன்.
ஆமாம்.
இன்னைக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆச்சு, ஆனாலும் உங்களோட கன்சர்ன் என்னன்னு கேட்டுட்டு என்ன மாற்றி கொடுக்கணுமோ அதை மாற்றி கொடுத்துட்டு தான் நான் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்ஸே நான் கொடுக்கல. Only patient at Oxyplus Jayalakshmi மட்டும்தான். அண்ட் நான் உங்களை பேஷண்ட்டாக மட்டும் பார்க்கல, அஸ் அ சிஸ்டர்.
Okay.
சீக்கிரம் ஒரு குட் நியூஸோட நம்ம மீட் பண்ணுறோம். அதுதான் வந்து எனக்கு ஹாப்பி.
Okay ma'am.
அதுதான் அந்த blessings I take home, I take to my family and my generations.
Okay ma'am.
சரிங்களா? ஸோ சீக்கிரம் வந்து ஒரு குட் நியூஸோட நம்ம மீட் பண்ணலாம்.
Okay ma'am.
Okay, அப்போ நம்ம டீட்டெயிலாக இன்டர்வியூ பண்ணலாம். Okay, thank you so much for trusting me.
Okay ma'am. Okay, thank you ma'am.
And உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே என்ன ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. உங்கள் சிஸ்டர்ஸ் கூட இங்கே வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், என் சிஸ்டரும் சிஸ்டரோட டாட்டரும்.
ஹஸ்பண்ட், டாட்டர் எல்லாருமே வராங்க.
ஆமாம், ஆமாம் மேம்.
அது அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு செஷன் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு session.
ஆ, ரெண்டு செஷன் வந்திருக்காங்க. பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கீங்க ஆக்சுவலாக.
Very good, very good.
ஆமாம்.
Thank you so much டா. தேங்க்யூடா, thank you.
Thank you ma'am.
நான் தான் சொல்லணும். இனிமேல் ஜெயலட்சுமினா எனக்கு வந்து sunlight Jayalakshmi, vitamin D Jayalakshmi தான் ஞாபகம் வரும். ஏன்னா தூக்கத்திலேயே கூட நீங்கள் எந்திரிச்சு போய் நான் சொன்னேங்கிறதுக்காக பண்ணுறீங்கல்ல.
ஆமாம் ma'am.
I'm thank you, I'm grateful for that. நான் நூறு பேத்துக்கு சொல்லுவேன், அதில் பத்து பேர் கூட ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much. Touch you, தேங்க்யூடா.
Thank you ma'am.